Shakthi super star provincial premier league season 5 மகுடத்தை central champs அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய ஸ்ரீ வத்சலா சூடிக்கொண்டார். ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் சக்தி சூப்பர் ஸ்டாரை தெரிவு செய்யும் மாபெரும் இறுதிப் போட்டி இன்று நடைபெற்றது. 5 போட்டியாளர்களுடன் இறுதிப் போட்டியில் களமிறங்கிய ஸ்ரீ வத்சலா இந்த மகுடத்தை வெற்றி கொண்டார். இவர்களுக்கான மகுடத்தை கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர்களான சாந்தி பகிரதன், ருத்ராணி பாலசுப்ரமணியம், முகான் பராரா மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா உள்ளிட்டவர்கள் வழங்கி வைத்தனர்.
சபேசன் இரண்டாவது இடத்தை பெற்றுக் கொள்கிறார். அத்தோடு அலைவரிசை பிரதானி அவர்களினால் இதோ காசோலை வழங்கப்படுகிறது. சபேஷன், நான் மலர் மாலை எடுத்துக்கொள்கிறேன். சரி சபேஷன், அடுத்த கிண்ணமும் வழங்கப்படுகிறது. 2 ஜாயிண்ட் ரன்னர்ஸ் அப் இம்முறை. வாழ்த்துக்கள் ரணில் ஜிதேந்திரா. ரணில், உங்களுக்கான பூ செண்டு என்னுடன் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். நிறைவாக Shakthi super star season 5 provincial premier லீக்கினுடைய super star Sri Vatsala அவர்களுக்கு இதோ அனைவருமாக இணைந்து நமது மேடையில்
Vatsala.
கிடைக்கப்படுகிறது. எங்கே உங்கள் கரகோஷம்? சாம்பியனுக்கான கிண்ணம் கிடைக்கின்றது. இந்த கேடயத்தோடு 7,50,000 பெறுமதியான காசோலை ஒன்று கொடுக்கப்படுகின்றது.
ஆயிரக்கணக்கான எதிர்கால இசை வல்லுநர்களை இனம் கண்டு உலகிற்கு அறிமுகப்படுத்திய சக்தி இந்த முறை மாகாணங்களுக்கு இடையிலான இசைச்சமரை நடத்தியிருந்தது. இதற்கமைய 5 போட்டியாளர்கள் 4 மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இறுதிப் போட்டியில் போட்டியிட்டனர்.
இல்லையோ அற்ப மாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ.
ததுமி தங்குகான இதய ஒளி ஜதியில் எனது தில்லான.
ஆராரிராரோ நான் இங்கே பாட.
ஓராளி பொண்ணு தாயே பொல பொலவென்று கண்ணீர் விட்டு தண்ணீரும் சோறும் தந்த முன்ன விதைத்து விட்டதோ அம்மம்மா விடியல் அழித்து விட்டதோ.
வடமாகாணத்தின் நார்தர்ன் சேலஞ்சர்ஸ் அணியின் தர்ஷினியம், மத்திய மாகாணத்தின் சென்ட்ரல் சேம்ஸ் சார்பில் ரணில் ஜிதேந்திரா, அவர்களோடு கிழக்கு மாகாணத்தின் ஈஸ்டர்ன் தண்டர்ஸ் சார்பில் சபேஷன் ஆகியோரும் போட்டியிடுகின்றனர். அத்துடன் மேல் மாகாணத்தின் வெஸ்டர்ன் ஸ்டார்ஸின் அனோன், சென்ட்ரல் சாம்ஸின் ஸ்ரீவக்ஷலா ஆகியோரும் இறுதி மேடையில் மோதினர்.